வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். இஸ்ரேல் பிரதமர் விரைவில் கைது, கவலை வெளியிட்ட அமெரிக்கா. நெதன்யாகு அரசாங்கம் இனி இருக்காது, இஸ்ரேலிய அமைச்சர்கள் எச்சரிக்கை. ஈரான் அறிமுகப்படுத்திய புதிய தொலைதூர வான் பாதுகாப்பு அமைப்பு. காசாவில் மீண்டும் செயல்பாட்டை தொடங்கும் உலக மத்திய சமையலறை. உக்ரைனின் கடற்கரை நகரத்தில் ரஷ்யா ட்ரோன் தாக்குதல். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போர்க்குற்றத்தின் காரணமாக விரைவில் கைது செய்யப்படுவார் என்று செய்திகள் வெளியாகியுள்ளது. அத்தோடு பாலஸ்தீனமுடனான போரில் அதிகமான விதிமீறல்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் இவ்வாறானதொரு போருக்கே அவசியமில்லை என்றும் சர்வதேச நாடுகள் வலியுறுத்தியுள்ளன. இந்நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் போரில் 34,000க்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்துள்ளதுடன் அதில் பெண்களும் குழந்தைகளுமே அதிகமாக உள்ளனர். அதேவேளை போர் நிறுத்தத்தை கோரி ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் பாலஸ்தீன ஆதரவு நாடுகளின் தீர்மானத்தை வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா ரத்து செய்து வருகின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் தனது நட்பு நாடான இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை கைது செய்ய சர்வதேச நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட இருப்பது தொடர்பில் அமெரிக்கா கவலை தெரிவித்துள்ளது. தற்போது ஹமாஸால் பரிசீலிக்கப்பட்டு வரும் போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து இஸ்ரேலிய அமைச்சர்கள் எதிர்ப்பு கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். கடும் போக்கு அமைச்சர்கள் இடாமர் பென்கிவிர் மற்றும் பெசலெல் ஸ்மோட்ரிச் ஆகியோர் ஹமாஸ் தரப்புடன் போர் நிறுத்தம் செய்வதை கடுமையாக எச்சரிக்கின்றனர். ஹமாசுடன் ஒரு ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இஸ்ரேலிய ராணுவம் ரஃபா மீதான தாக்குதலை நடத்தாமல் ஒத்திவைக்கப்பட்டால் நெதன்யாகு அரசாங்கம் இனி இருக்காது என அந்த இரண்டு அமைச்சர்களும் கடுமையாக எச்சரித்துள்ளனர். ஈரான் தனது புதிய, அதாவது மேம்படுத்தப்பட்ட பவார் 373 தொலைதூர வான் பாதுகாப்பு அமைப்பை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது ஏற்கனவே 2019ஆம் ஆண்டு ஈரானிய ராணுவத்தில் இணைக்கப்பட்ட பவார் 373 வான் பாதுகாப்பு அமைப்பின் மேம்படுத்தப்பட்ட வடிவமாகும். ஈரானிய ராணுவ அதிகாரிகள் இந்த புதிய மேம்படுத்தப்பட்ட தொலைதூர வான் பாதுகாப்பு அமைப்பால் அமெரிக்காவின் ஸ்டெல்த் விமானங்களை கூட கண்டறிந்து அழிக்க முடியும் என தெரிவித்துள்ளனர். இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு முழுக்க முழுக்க ஈரானிலேயே தயாரிக்கப்பட்டதாகும். இதன் திறன்கள் ரஷ்யாவின் S-300, அமெரிக்காவின் பேட்ரியாட் மற்றும் வேறு சில தொலைதூர வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு இணையாக கருதப்படுகிறது. இந்த புதிய மேம்படுத்தப்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்பை ஈரான் கடந்த ஏப்ரல் 17ஆம் தேதி அந்நாட்டின் தலைநகர் தெஹ்ரானில் நடைபெற்ற ராணுவ அணிவகுப்பின் போது உலகிற்கு அறிமுகம் செய்தது. சமீபத்தில் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதும் கூடுதலாக கவனிக்கப்பட வேண்டியதாகும். ஈரானிய அதிகாரிகளை பொறுத்தவரை இந்த புதிய மேம்படுத்தப்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்பானது ஈரானுடைய பாதுகாப்பு தொழில்துறை அடைந்து வரும் வளர்ச்சி, பாதுகாப்பு துறையில் படிப்படியாக அடைந்து வரும் தற்சார்பு மற்றும் ஈரானுடைய மிகப்பெரிய கனவுகளில் ஒன்றான அதிநவீன வான் பாதுகாப்பு கட்டமைப்புக்கான லட்சிய பணிகளை சுட்டிக்காட்டுவதாக மேற்கத்திய பத்திரிகை ஊடகமான SOFREP செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் அந்த பத்திரிகை மேற்குறிப்பிட்ட பவார் 373 வான் பாதுகாப்பு அமைப்பு ரஷ்யாவின் S-400 அமைப்பை விடவும் அதிநவீனமானது எனவும் ஒரே நேரத்தில் 100 இலக்குகளை அடையாளம் கண்டு தனது சயாத் 4B ரக ஏவுகணைகளை கொண்டு அழிக்கும் ஆற்றல் கொண்டது எனவும் இதன் தாக்குதல் வரம்பு 186 மைல்கள் எனவும் 76 மைல்கள் உயரம் செல்லும் எனவும் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த வான் பாதுகாப்பு அமைப்பால் அமெரிக்காவின் F-22, F-35 போன்ற ஸ்டெல்த் போர் விமானங்களை கூட அடையாளம் கண்டு அழிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் ஈரானின் இந்த கருத்துக்கள் நம்பகமானவையா என்ற சந்தேகத்தையும் அந்த பத்திரிகை எழுப்பியுள்ளது. ஆனால் இந்த அமைப்பை தற்போது அறிமுகம் செய்ததன் நோக்கம் இஸ்ரேல் மற்றும் மேற்கத்திய நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுப்பதற்காகத்தான் என்பதையும் மறுக்க முடியாது. இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதல்களில் 7 ஊழியர்கள் கொல்லப்பட்டதை தொடர்ந்து உதவி முயற்சிகள் இடைநிறுத்தப்பட்ட பின்னர் திங்கட்கிழமையன்று காசாவில் மீண்டும் நடவடிக்கைகளை தொடங்குவதாக உலக மத்திய சமையலறை கூறியுள்ளது. நாங்கள் எங்கள் செயல்பாட்டை அதே ஆற்றல் கண்ணியத்துடன் மறுதொடக்கம் செய்கின்றோம். முடிந்தவரை பலருக்கு உணவளிப்பதில் கவனம் செலுத்துகின்றோம். இன்று வரை நாங்கள் 43 மில்லியனுக்கும் அதிகமான உணவை விநியோகித்துள்ளோம். மேலும் மில்லியன் கணக்கானவற்றை வழங்க நாங்கள் ஆர்வமாக உள்ளோம் என்று உலக மத்திய சமையலறையின் தலைமை நிர்வாக அதிகாரி எரின் கோர் கூறியுள்ளார். உணவு ஒரு உலகளாவிய உரிமையாகும். பாலஸ்தீனத்தில் எங்கள் பணி எங்கள் 14 ஆண்டுகால நிறுவன வரலாற்றில் மிகவும் உயிர்காக்கும் பணியாக இருந்து வருகிறது. உலக மத்திய சமையலறை தன்னிடம் 276 உணவு லொரிகள் இருப்பதாகவும் அறிவித்துள்ளது. இது கிட்டத்தட்ட 8 மில்லியன் உணவுக்கு சமன் என்பதோடு ரஃபா கிராசிங் வழியாக நுழைய தயாராக இருக்கிறது. ஜோர்டானில் இருந்து காசாவுக்கு லொரிகளை அனுப்பவும் இந்த குழு திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கருங்கடலையொட்டிய உக்ரைனின் மைக்கோலாய் நகரத்தில் ரஷ்ய ஆளில்லா விமானங்கள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் அந்த நகரத்தில் உள்ள உணவகம் தீப்பிடித்து எரிந்ததாகவும் அனல் மின் நிலையம் சேதமடைந்ததாகவும் தெற்கு மைக்கோலாய் மாகாண ஆளுநர் விட்டலிஹிம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், தலைநகர் மைக்கோலாயில் உள்ள உணவகம் ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதலில் கடுமையாக சேதமடைந்தது. கட்டடம் தீப்பிடித்து எரிந்த நிலையில் பின்னர் அது அணைக்கப்பட்டது. இங்குள்ள அனல் மின் நிலையம் தாக்குதலில் சேதமடைந்தது. இந்த தாக்குதலில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்று தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் 7 பேர் காயமடைந்ததாக உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனிடையே கடந்த 24 மணி நேரத்தில் உக்ரைனின் 3 விமான நிலையங்களில் உள்ள ஆயுத கிடங்குகள், ராணுவ தளவாடங்கள் அளிக்கப்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் ரஷ்யாவின் தெற்கு பகுதியில் உள்ள 4 மாகாணங்களில் பறந்த 17 உக்ரைன் ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. அவற்றில் 3 ட்ரோன்கள் உக்ரைன் எல்லைக்கு வடக்கே உள்ள லியோடினோவோ நகரத்தில் உள்ள எண்ணெய் கிடங்குக்கு அருகே சுட்டு வீழ்த்தப்பட்டன. ரஷ்யாவின் பெல்கரோட் மாகாணம் உக்ரைன் எல்லையில் அமைந்துள்ளது. இந்த மாகாணத்தில் உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் தொலைத்தொடர்பு உட்கட்டமைப்பு சேதமடைந்துள்ளதாக மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். இத்துடன் சமூகம் டிவியின் இன்றைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.